நீலாங்கரை பீச்சுக்கு போயிருந்தோம் ஒரு நாள்.
ம்.
பீச்சுக்கு போகும்போது அந்த தள்ளு வண்டியில் இந்த வாங்க பட்டாணியில் வைப்பாங்களே மசாலா தள்ளு வண்டி.
ஆமாங்க சார். ம்.
அப்போ ஏதோ கடல் வாங்கும்போது அவர் சொல்றாரு, தள்ளுவண்டி வச்சிருக்கவரு, சார் எப்படி விஜய் உங்களுக்கு லைஃப் கொடுத்தாரோ எனக்கு அது அவர் லைஃப் கொடுத்தாருன்னு.
ம். ம். ம்.
எனக்கு ஒன்றும் புரியல, ரொம்ப டைரக்டரு நம்ம திருப்பாச்சின்னு படம் வாய்ப்பு கொடுத்தாரு, அதனால் நம்ம லைஃப் கொடுத்தாருன்னு சொல்கிறோம்.
ஆ. ம். ஓகே.
இவர் தள்ளு வண்டி வச்சிருக்காரு, இவருக்கு லைஃப் கொடுத்தாருன்னு நான் டவுட்டாக கேட்டேன் என்னன்ட்டு. சார் இந்த வண்டி வாங்கி கொடுத்தா அவர் தான்.
ஆ, ஆ.
ஷாக்கு. அப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு இப்படி நடந்திருக்கு, அப்போ தெரியாமல் எவ்வளோ நடந்திருக்கும்.
ம். கண்டிப்பா சார்.
ஆமாம், அதுதான் நம்ம கணிப்பு.
ம்.
ஆமாம், ஆனால் அந்த மாதிரி நிறைய ஹெல்ப். நான் சொன்னேன், அரசியலுக்கு வர்றது முதல் தகுதி, முதலுடைய அதோட அடையாளம், அர்த்தம் எல்லாமே என்னென்னா ஹெல்பிங் மைண்டு வேணும்.
அவருக்கு ஓகே.
ஏழைகளுக்கு உதவுற மனசு வேணும். ஏழைகளுக்கு உதவுற மனசு இருக்கவங்க தான் ஒரு தலைவர் அப்படின்னு உருவாக முடியும்.
கண்டிப்பா.
புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அப்படித்தான்.
ம்.
ஒரு படங்கள்லேயே மேக்ஸிமம் ஏழைகளுக்காக படம் எடுப்பார். ஏழையின் தோழன், அதோட மீனவர் நண்பன், விவசாயி, ரிக்ஷாக்காரன், படகோட்டி, எங்க எங்கள் வீட்டு பிள்ளை, பார்த்தா ஏழைகளுக்கு சார்ந்தே இருப்பார்.
கண்டிப்பா. ம். ம். ஆமா சார்.
ஆமாம், அந்த அது வந்து இப்போ படமும் சரி, அவருடைய குணமும் உண்மையான குணமும் அப்படி இருந்துச்சு.
ம்.
அந்த வேலை பார்க்கும்போது விஜய் சாரோட முதல் தகுதி அந்த உதவுற குணம் இருக்கு.
ம். ஓகே.
ஆமாம், அது அது ஃபஸ்ட்டு அங்கேயே பாஸ் ஆகிட்டார்.
கண்டிப்பா.